அன்னை பூபதியின் முப்பத்தி ஆறாவது நினைவு தினம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளை அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன் பொழுது ஒரு நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டு பொதுச்சுடரை வட்டுக்கோட்டை தொகுதி கிளை மகளிர் அணி செயல்பாட்டாளர் பரமானந்தவள்ளி ஏற்றி வைக்க காரைநகர் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் பாலச்சந்திரன் மலர் மாலையை திருவுருவப் படத்திற்கு அணிவித்தார். தொடர்ச்சியாக நினைவேந்தலில் பங்கு பெற்றிய அனைவரும் ஈகச் சுடரேற்றி அன்னை பூபதியின் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினர். தொடர்ச்சியாக அன்னை பூபதியின் நினைவுரைகள் இடம்பெற்றன. இதன் பொழுது முன்னாள் தவிசாளர் பாலச்சந்திரன், நாகரஞ்சினி, முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்களான ஜெயந்தன், நாகராஜா, விஜயன், வட்டுக்கோட்டை தொகுதி கிளை செயலாளர் தனுஷ், மகளிரணி தலைவி ஜெயரஞ்சி, பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.